இது தினமும் எஸ்விபிசியில் வருங்க. சஹஸ்ர தீபாலங்கார சேவை வந்து திருப்பதியில் நடக்கிறது. நேரடி ஒளிபரப்பில் தினம் எஸ்விபிசி டிவியில் வரும். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அந்த டிவி. அதோட எங்கள் வீட்டு பெருமாளையும் பார்த்துக்கோங்க. துளசியிலேயே முழுக வச்சுருக்கிறேன். 16 நாள் காரியம் ஆயிடுச்சுங்க. அதனால் துளசியே பொறிக்க முடியாமல் போய் என்ன ஆயிடுச்சுன்னா, தோட்டத்தில் எல்லாம் துளசி பாருங்கள், எல்லாம் பூ பூத்துருச்சு. அப்படியே வந்து இது விட்டுட்டிங்கன்னா குச்சி குச்சி ஆகி போயிடும். அதனால் என்ன செஞ்சிட்டேன்னா, இன்றைக்கி காலையிலிருந்து போய் தோட்டத்தில் இருக்கிற எல்லா துளசியும் பொறிச்சிட்டு வந்து எனக்கு என்னென்ன நாமங்கள் இவர் தெரியும், இவருடைய பேர் தெரியுமோ எல்லாம் சொல்லி போட்டுட்டேன். கிருஷ்ணருக்கோ மகாலட்சுமிக்கோ தான் துளசி போடணும். முருகருக்கெல்லாம் போடக்கூடாது, விநாயகருக்கு போடக்கூடாது, அவங்க அம்மா பத்ரகாளிக்கு போடக்கூடாது. அதனால் இப்படி போட்டிருக்குது. பாருங்கள், சூப்பராக ஆராதனை நடக்குது. கும்பிட்டுக்கோங்க, சந்தோஷம்.